வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் வரும் பிரதோஷத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு மிக முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களில் ஒன்று பிரதோஷம். மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியின் மாலை நேரத்தில் வரும் 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம் என்கிறோம். தொடர்ந்து 12 பிரதோஷ காலங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு பிறவா நிலையை சிவன் அருள்வார் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட பிரதோஷத்தில் இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்தில் வரும் அனைத்து விரத நாட்களை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவ் வீடியோக்களை தினமும் நமது சேனலில் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அப்படி இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பிரதோஷம் மாதத்தில் 2 முறை தான் வரும். ஆனால் இந்த குரோதி ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் 3 பிரதோஷம் வருவது அபூர்வ பிரதோஷமாக கருதப்படுகிறது. மேலும் இதுபோல 4 வருடங்களுக்கு ஒரு முறையே வரும். இந்த மாதம் பிரதோஷம் எப்பப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதி. அது என்ன பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவார பிரதோஷம். அடுத்தது ஆகஸ்ட் 17ஆம் தேதி சனி பிரதோஷம். அடுத்ததாக ஆகஸ்ட் 31ஆம் தேதி மகா பிரதோஷம். அடுத்ததாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன விரத நாட்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பின்வருமாறு பார்க்கலாம். கார்த்திகை விரதம். இந்த கார்த்திகை விரதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி. அடுத்ததாக சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி. அடுத்ததாக சங்கடகரா சதுர்த்தி. இந்த சங்கடகரா சதுர்த்தி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி. அடுத்ததாக பௌர்ணமி. இந்த பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி. 19ஆம் தேதி எப்போ இருந்து எப்போ வரையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி காலை 3:07 முதல் நள்ளிரவு 1:09 வரை பௌர்ணமி இருக்கும். அடுத்ததாக அமாவாசை. அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி. ஆகஸ்ட் 4ஆம் தேதி அமாவாசை எப்போ இருந்து எப்போ வரையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 4:56 முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 5:32 வரை அமாவாசை இருக்கும். என்ன நேயர்களே, ஆகஸ்ட் மாதத்துக்கான அனைத்து விரத நாட்களை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துருப்பீங்க. மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.